நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய முதல் பொதுக்கூட்டம் வரும் டிசம்பர் பதினெட்டாம் தேதி ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டத்தில் உள்ள விஜயமங்கல கிராமத்தில் நடைபெற இருக்கிறது. விஜயமங்கல கிராமத்தில் உள்ள விஜயபுரி அம்மன் திருக்கோவிலுக்கு சொந்தமான முப்பத்தைந்து ஏக்கர் நிலத்தில் இந்த பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த பொதுக்கூட்டத்துக்கு கிட்டத்தட்ட எண்பத்தி நான்கு கேள்விகளை வந்து ஈரோடு மாவட்ட காவல்துறை தாவேக்காவிடம் எழுப்பியிருந்தது. இது எல்லாத்துக்குமே தாவேக்காவினர் பதில் சொல்லியிருக்கிறாங்க. அதன் பிறகுதான் இந்த அனுமதியானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை காலை பதினோரு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை இந்த பொதுக்கூட்டமானது நடைபெற இருக்கிறது. கிட்டத்தட்ட முப்பத்தைந்தாயிரத்திலிருந்து நாற்பத்தைந்தாயிரத்திற்கும் உட்பட்ட மக்கள் இங்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கான பிரம்மாண்ட ஏற்பாடுகளை தவெக செய்து வருகிறது. கரூர் சம்பவம் போன்று எந்தவித அசம்பாவிதமும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ட்ரி பாயிண்ட்ஸும் எக்ஸிட் பாயிண்ட்ஸையும் ரொம்ப விசாலமாக வச்சிருக்கிறாங்க. இன்னொன்று எமர்ஜென்சி எக்ஸிட்ஸ்லாம் வைக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கான தனி இருக்கைகள், ஆண்களுக்கான தனி இருக்கைகள், வருபவர்களுக்கான குடிநீர் வசதி, அவர்களுக்கு தேவையான மற்ற அடிப்படை வசதிகள், toilet facilities plus medical camps, இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் எல்லாவற்றுக்கும் இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஈரோடு மாவட்ட காவல்துறையும் இந்த பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி வழங்கியதோடு மட்டும் நிற்காமல் என் எந்தெந்த விஷயத்தை எங்கெங்கே பண்ணுறாங்க, ஜென்ரேட்டர் எங்கே வைக்கிறாங்க, அது பக்கத்தில் மக்கள் போகக்கூடாது, இது போன்ற விஷயங்களை ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கிறாங்க. கரூர் சம்பவத்திலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டியது தமிழக காவல்துறை மட்டுமல்ல, விஜய் அவர்களுடைய தாவேக்காவும் என்பது எல்லாருக்குமே தெரியும். அந்த விஷயங்கள்லாம் எப்படி வந்து இவங்க வந்து பின்பற்றி இந்த பொதுக்கூட்டத்தை வந்து வெற்றிகரமாக நடத்த போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏற்கனவே கரூர் சம்பவத்திற்கு பிறகு சில கூட்டங்களை விஜய் அவர்களுடைய கட்சி நடத்தி இருந்தாலும் கூட ரெண்டு மக்கள் சந்திப்பு நடத்தினாங்க, ஒரு சிறப்பு பொதுக்குழு பண்ணாங்க. பட் பொதுக்கூட்டமாக நடைபெறுவது இதுதான். அதனால இதற்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விஜய் என்ன பேச போகிறார், ஏனென்றால் கடந்த ஒன்றரை வருடங்களாக விஜய் அவர்கள் வந்து பெரிய அளவில் வந்து இஷ்யூஸை பற்றி பேசலை, ரொம்ப வந்து ஒரு ஜென்ரலான டாபிக்ஸை பற்றி தான் பேசுகிறாரு. ஆளுகின்ற திமுகவை எதிர்ப்பதில் மட்டும்தான் அவருடைய கவனம் இருக்கிறது. அவர் என்ன கொண்டு வர போகிறாரு, அவர் என்ன மாதிரி பாலிசிஸை வந்து அவர் ஆட்சிக்கு வந்த உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாரு அப்படிங்கிற எந்த ஒரு தெளிவுமே விஜய் அவர்களிடம் இல்லை அப்படிங்கிறது தான் எல்லாரும் வைக்கின்ற குற்றச்சாட்டாக இருக்கிறது. ஸோ இந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் இந்த பொதுக்கூட்டத்தில் விஜய் அவர்கள் பதில் சொல்லுவாரா அப்படிங்கிற அந்த பெரும் எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. இன்னொன்று, திரு செங்கோட்டையன் அவர்களை போன்ற ஒரு மிக மூத்த தலைவர் அதிமுகவிலிருந்து விலகி தவெக போன்ற ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டார்ட் அப்க்கு வரும்பொழுது ஸோ செங்கோட்டையனுக்கு இருக்கின்ற இம்பார்ட்டன்ஸ் என்ன? செங்கோட்டையனுடைய சொந்த மாவட்டமான ஈரோட்டில் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. ஸோ அவர் வந்து இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணும்போது அந்த விஷயங்களை எப்படி விஜய் அவர்கள் அக்னாலேஜ் பண்ண போகிறார்? அது மட்டும் இல்லாமல் முதல் முறையாக விஜய் அவர்கள் வந்து இந்த கொங்கு மண்டலம் என்று சொல்லப்படுகின்ற மேற்கு மண்டலத்துக்கு செல்கிறார். ஸோ மேற்கு மண்டலத்தில் கரூருக்கு போயிருந்தாலும் கூட கிட்டத்தட்ட ஈரோடு, சேலம், கோயம்புத்தூர் இந்த நகரங்களில் வந்து தொழில் வளர்ச்சி வந்து மிகவும் அதிகமான இருக்கக்கூடிய இடங்கள். ஸோ இங்கெல்லாம் விஜய் என்ன பேச போகிறார்? ஏன்னா இந்த தொழில் நகரங்களில் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் இந்த எலக்ட்ரிசிட்டி டேரிஃப்ஸை வந்து அடிக்கடி இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட எந்த சப்போர்ட்டும் இல்லைங்கிற அந்த குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. மத்திய அரசை பொறுத்தவரையில் இந்த யூஎஸ் கவர்மெண்ட் போட்ட டேரிஃப்ஸில் வந்து திருப்பூர், கோயம்புத்தூர், கரூர் போன்ற நக நகரங்கள் வந்து மிகவும் பாதிப்படைந்திருக்கிறார்கள். இதை பற்றியெல்லாம் விஜய் என்ன பேச போகிறார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மக்களினுடைய அன்றாட பிரச்சனைகளை பற்றி என்னென்ன பேச போகிறாரு, அவர் வந்து பெண்களினுடைய பாதுகாப்புக்கு ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம் எங்களுடைய ஆட்சியிலன்னு சொல்லியிருக்காரு. அது எப்படியெல்லாம் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு ரோட் மேப்பை விஜய் அவர்கள் கொடுப்பாரு அப்படிங்கிறது தான் எது. மட்டும் இல்லாமல் விஜய் கட்சியில் வேட்பாளர் தேர்வு எப்படி இருக்கும்? இப்போ அதிமுக, பாமக, காங்கிரஸ் போன்ற கட்சிகள்லாம் வந்து ஏற்கனவே தங்களுடைய தொண்டர்களிடமிருந்து விருப்ப மனுக்களை வாங்க ஆரம்பித்து விட்டார்கள். ஸோ தவெக எப்போ ஆரம்பிக்கும்? ஸோ அதற்கான அறிவிப்பு ஏதாவது விஜய் அவர்களுடைய பொதுக்கூட்டத்தில் இருக்குமா அப்படிங்கிறதும் ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. இந்த எதிர்பார்ப்புகளை எல்லாம் தாண்டி இது கரூர் கூட்டத்துக்கு பிறகு நடக்கின்ற ஒரு விஷயம். கரூரில் அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி கிட்டத்தட்ட நாற்பத்தோரு பேர் இறந்து விட்டார்கள். அதில் பத்து குழந்தைகளும் அடங்கும். அதன் பிறகு வந்து தவெக வந்து ஒரு சைலண்ட் மோடுக்கு ஒரு மாதம் போனாங்க. அதன் பிறகு அப்புறம் அவங்க அந்த சிறப்பு பொதுக்குழுவில் தான் வந்து எந்திரிச்சு வந்து அவங்களுடைய நிலைப்பாடை சொன்னாங்க. அதன் பிறகு காஞ்சிபுரத்தில் ஒரு மக்கள் சந்திப்பு, புதுச்சேரியில் ஒரு மக்கள் சந்திப்பு, மூன்றாவது ஈவெண்ட்டாக தான் இந்த ஈரோடு ஈவெண்ட்டை எல்லாரும் பார்க்குறோம். ஸோ அந்த ஈவெண்ட்டில் பொலிட்டிக்கலாக மட்டும் இல்லாமல் விஜய் கட்சி எந்த அளவுக்கு கரூர் சம்பவத்திற்கு பிறகு பாடங்களை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள், ஸோ அந்த பாடங்களெல்லாம் அவங்க எப்படி யூஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.